பன்னிக்குட்டி diwakar.
நீ ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இதே மாதிரி உன்னை வச்சு செய்வாங்க. இப்போ சினிமாவுக்காகவே உடல் பொருள் ஆவி அனைத்தும் கொடுத்து கொண்டிருப்பவர் தான் cool suresh. அதனாலதான் இன்னைக்கு உங்க முன்னாடி நான் தில்லா நின்னு பேசுறேன். காரணம், மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. ஏன்னா என்னுடைய தொழில் என் தாய் தந்தைக்கு பிறகு நான் நேசிப்பது சினிமா. உங்க அம்மா எங்க அம்மா இல்ல சினிமா, புரியுதுங்களா? அப்படி
அம்மா மேல சத்தியம், சினிமா மேல பைத்தியம்.
பாருங்க, அம்மா மேல சத்தியம், சினிமா மேல பைத்தியம், புரியுதுங்களா? அப்படி உடல் பொருள் ஆவி அனைத்தும் எதற்காக நம்ம அர்ப்பணிக்கிறோமோ அதற்கு முன்னுரிமை கொடுத்து நீங்க இனிமேட்டு பேட்டி எடுத்தீங்கன்னாக்கா அது பிரயோஜனம் இருக்கும். முழு கடப்பாறையை முழுங்கிட்டு குத்துதே கொடைதானா, அது எப்படி? இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அந்த தம்பி பேர் என்ன?
நடிப்பு அரக்கன்.
திவா.
பன்னிக்குட்டி diwakar.
நீ ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இதே மாதிரி உன்னை வச்சு செய்வாங்க, புரியுதா? ஏன்னாக்கா இவங்க தான் வளர்த்து விடுறது, அதுக்கப்புறம் இவங்களே போட்டு நசுக்குவாங்க. என்ன மிஸ் அரவிந்த், கரெக்டா இல்லையா? அதனால யாரை எந்த இடத்துல வைக்கணுமோ அங்க வைங்க. இப்ப கூட கமெண்ட்ல போடுவாங்க, கூல் சுரேஷ கூட தான் நாங்க அங்க வச்சிருக்கோம் இங்க வச்சிருக்கேன்னு. எங்கேயும் வைக்கல, பன் பட்டர் ஜாம்ல தான் வச்சிருக்கீங்க, புரியுதுங்களா? உங்க இதயத்துலதான் வச்சிருக்கீங்க.
நெஞ்சில
படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி. இப்ப கூட விட மாட்டீங்க. கீழே வந்து அந்த தம்பி பேர் என்ன?
diwakar.
diwakar.
நடிப்பு அரக்கன்.
நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன் diwakar, அப்புறம் வாட்டர்மெலன் ஸ்டார், இந்த மாதிரிலாம் போட்டோவெல்லாம் போட்டு அவரை கிழித்த cool suresh.
30 லட்சம் வேற.
இப்ப கூட சொல்றேன், என்னோடது வேற அவரோடது வேற, புரியுதுங்களா? அவங்க அவங்க அந்தந்த வேலையை பார்த்தா அது சரியா இருக்க போகுது. இன்னும்
அவரும் உங்களை மாதிரி இன்ஸ்டாகிராம் போன் நம்பர்ல போட்டு போறோம்.
கருப்பு கலர் தொப்பி போட்டிருக்கேன், சொல்ற கரெக்டு தானே? அதனால யார் யாரை எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க வைங்க. விரைவில் 2026 சிஎஸ்கே கட்சி, cool suresh கட்சி ஆட்சி அமைக்கும். அந்த இடத்துல இதுக்கான பதிலை நான் அங்க சொல்றேன், சட்டசபையில வந்து பேசுவான், சரிங்களா?
ஏன்னா பொறுப்பா உண்மையா வாய்ப்பு தேர்வு வாய்ப்பு கொடுக்காம இந்த இயக்குநர்கள் அந்த வேலை பண்றாங்க.
உண்மைதானுங்க.
அவரே சினிமா நடிக்க வைக்கிறாங்க, அதுதான் பிரச்சனையா இருக்கு.
அதுதான் சொல்றேன், சினிமாவை நடிக்க வைக்கிற சிலை நீங்க தானங்க ஆளாக்கி விட்டது. அதுக்கு செடிக்கு தண்ணி ஊத்துனது யாரு? அந்த செடிக்கு வந்து முள்ளெல்லாம் வச்சு பாதுகாத்தது யாரு? சோசியல் மீடியால தான். அதை வச்சுதானே அதுக்கப்புறம் இயக்குனரோ தயாரிப்பாளரோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற. இன்னுமா தான் சொல்றாங்க, என்னதான் திறமைகள் இருந்தாலும் அவனோட தலையெழுத்து என்னவோ அதுபடிதான் நடக்கும். இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு சேனல்ல அந்த தம்பி பேட்டி கொடுத்து அது ஒரு பிரச்சனையாச்சு.
கலாட்டா கலாட்டா
ஆனால் உடனே ஒரு 4 சேனல்ல கூப்பிட்டு மறுபடியும் அந்த தம்பியை பேட்டி எடுத்திருக்காங்க. உண்மையா சத்தியமா அது? அப்புறம் அதனால இப்ப என்ன நடக்குது?
ரீச் ஆயிடுறாரு.
அதனால இருக்கிறவன் இருக்கிற இடத்துலதான் இருப்பான், வளர்றவன் வளர்ந்துகிட்டு தான் இருப்பான். சரிங்களா? நன்றி. Bun butter jam, bun butter jam, bun butter jam, bun butter jam.
One butter job.
Okay.
நீதான் அடுத்தது.